வல்ல பரிசுத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த வேலைக்காக நன்றி. இன்றைய மன்னா இறை வார்த்தை ஜனங்கள் உயிர்ப்பிக்கப்படட்டும். இந்த வார்த்தை ஜீவன் உள்ளது, ஜீவனுள்ள வார்த்தை என்பதை தியானிக்கிறோம். இதை நிறைவு செய்கிற நேரம் இந்த வார்த்தை ஜீவனுள்ளவர், கர்த்தருடைய வார்த்தை ஜீவனுள்ளது. அவருடைய 7 சுபாவங்களை தொடர்ந்து தியானிக்கிறோம். அவர் பரிசுத்தம் உள்ளவர், சர்வ வல்லமை உள்ளவர், நீதியுள்ளவர், இரக்கமுள்ளவர், கிருபை உள்ளவர், உண்மையுள்ளவர். தொடர்ந்து இந்த வார்த்தைகளை ஏழாம் வார்த்தையை தியானிக்கிற பொழுது கர்த்தருடைய ஆவியான கிரியை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிற ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. வாசிக்கலாம். எபிரேயர் 4:12.
தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும்.
தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமை உள்ளது. ஏன்னா அவர் பரிசுத்தம் உள்ளவர், ஆகையினால் அவர் சகல அதிகாரம் படைத்தார். தன்னிச்சையை செய்ய மாட்டார். அவர் நீதி செய்கிற தேவன். நமக்கு எதிரடையாக இருக்கிற எகிப்தில் இருக்கிற இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாக செய்த அந்த பார்வோன் குடும்பத்திற்கு கர்த்தர் தம்முடைய நீதியை செலுத்தினார். நீதியை செலுத்தும்படி அவர்களை சிட்சித்து அவர்களை முறியடித்து தேவ ஜனங்களுக்கு நியாயம் செய்தார். அவர்களை தண்டனை தீர்ப்பு கொடுத்தார். தம்முடைய பிள்ளைகளுக்கோ இரக்கத்தை காமித்தார். அந்த இரக்கமானது கிருபையாக வெளிப்பட்டது. அந்த பேரன்பு வாக்குத்தத்தத்தை கொடுத்தது. அந்த வாக்குத்தத்தத்தை சொன்ன ஆண்டவர் அதை நிறைவேற்ற உண்மையுள்ளவராக இருந்தார். அந்த உண்மையுள்ள தேவன் நம்முடைய வாழ்க்கையில் சகலமும் அறிந்ததினாலே சகலம் அவராலே அவர் மூலமாக நமக்காக உண்டாக்கப்பட்டது, அவருக்காக உண்டாக்கப்பட்டது. சகலமும் அவராலே அவர் மூலமாக அவருக்காக உண்டாக்கப்பட்டது. அப்போ எல்லாவற்றையும் அறிந்தவர், நம்மை குறித்து அறிந்தவர். ஏன்னா அவர் சர்வ ஞானமுடையவர். கடைசி ஏழாவது அவருடைய சுபாவம் சர்வ ஞானமுடையவர், சர்வ ஞானி. நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய நினைவுகள், சிந்தைகள் சகலவற்றையும் அறிந்தவர். வாசிக்கலாமா கொலோசெயர் 1வது அதிகாரத்தில்.
ஏனென்றால் அவருக்குள் சகலமும் சிருஷ்டிக்கப்பட்டது.
ஏனென்றால் அவருக்குள் சகலமும் சிருஷ்டிக்கப்பட்டது, பரலோகத்தில் உள்ளவைகளும் ம்
பரலோகத்தில் உள்ளவைகளும் பூலோகத்தில் உள்ளவைகளுமாகிய காணப்படுகிறவைகளும் காணப்படாதவைகளுமான சகல வஸ்துக்களும் சிங்காசனங்களானாலும் கர்த்தத்துவங்களானாலும் துரைத்தனங்களானாலும் அதிகாரங்களானாலும் சகலமும் அவரை கொண்டும்
ம் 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 சகலமும் அவரை கொண்டு அவரை கொண்டு அவருக்கென்று சபை எல்லாவற்றையும் அறிந்தவர்.
அவருக்கென்று சிருஷ்டிக்கப்பட்டது.
அவர் தான் சர்வ ஞானி. அப்போ சர்வ ஞானமுடைய கர்த்தர் நம்மளை சகல நன்மைகளையும் அறிந்தவர். சகல நன்மைகளையும் நம்ம நிறைவாக்கி நடத்துவார். அவருடைய வார்த்தை ஜீவனுள்ளது. காரணம் அவருடைய சுபாவங்கள், அவர் எப்படிப்பட்ட ஜீவனுள்ளவர், வார்த்தை ஜீவனுள்ளது. அதனால் வார்த்தை சர்வ வல்லமையுடையது. அவருடைய வார்த்தை அவர் வார்த்தை பரிசுத்தம் உள்ளது, வார்த்தை சர்வ வல்லமையுடையது, வார்த்தை நீதி உள்ளது, நீதி செய்யும். அவருடைய வார்த்தை இரக்கம் உள்ளது, இரக்கம் செய்யும். அவருடைய வார்த்தை கிருபை உள்ளது, கிருபையாய் நடத்தும். அந்த கிருபையானது வாக்குத்தத்தத்தை கொண்டு வரும். அதை நிறைவேற்றுகிற அந்த வார்த்தை உண்மையுள்ள வார்த்தை. அடுத்து ஞானம் உள்ள வார்த்தை. இதெல்லாம் செய்து முடிக்கிற கர்த்தர் அவர் ஜீவனுள்ளவர். செய்தி மூலமாய் கர்த்தருடைய வார்த்தை ஜீவனுள்ளது என்றால் அவருடைய 7 சுபாவங்களை தியானித்தோம். அந்த 7 சுபாவங்களும் அவருடைய வார்த்தைக்குள்ளே இருக்கிறது. அந்த வார்த்தையை பெற்ற நம்முடைய வாழ்க்கையில் அவர் பரிசுத்தராய் இருக்கிறதுனால அந்த வார்த்தை நம்மளை பரிசுத்தப்படுத்தும். சர்வ வல்லமையில இருக்கிறதுனாலே அவர் சகலத்தை செய்து நமக்காக முடிப்பார். நீதி செய்கிற வார்த்தை கட்டாயம் அந்த வார்த்தைக்குள்ளே நீதி இருக்கிறது. அந்த வார்த்தை இரக்கம் இருக்கிறது. அந்த வார்த்தைக்குள்ளே கிருபை இருக்கிறது. அந்த வார்த்தைக்குள்ளே உண்மை இருக்கிறது. அந்த வார்த்தைக்குள்ளே சர்வ ஞானம் இருக்கிறது. இது எல்லாவற்றையும் அடங்கிய அந்த வார்த்தை ஜீவனுள்ளது. அந்த கர்த்தர் ஜீவனுள்ளவர், அவர் மெய்யான தெய்வம். அந்த வார்த்தையை விசுவாசித்து வாயினால் அறிக்கை செய்வோமானால் நிச்சயமாக அந்த வார்த்தை நமக்குள்ளே இருந்து அவருடைய தெய்வீக சுபாவங்கள் எல்லாமே அவரை போலவே நம்மை வாழ வைத்து இந்த பூலோகத்திலே அவருக்கு மகிமையாய் ஜீவித்து இந்த மகிமை ராஜ்யத்திலே நம்ம சுதந்திரிக்க வைக்கும். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவன நல்ல பிதாவே. என் ஆத்மாவை கர்த்தரை சொத்து, முழு உள்ளமே கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தை சொத்து. ஆத்மாவுக்கு கர்த்தர் செய்த சகல ஆமென்.